தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கும் எண்ணம் மோடி அரசுக்கு இருப்பதாகவும் அந்த எண்ணம் கண்டிப்பாக பலிக்காது என்றும் குஷ்பு பேட்டியளித்துள்ளார். காவிரி ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்ற திமுக தலைவர் கருணாநிதியின் உடல் நலம் விசாரித்த பின்னர் காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய செய்தி தொடர்பாளராக நடிகை குஷ்பு நிருபர்களுக்கு பேட்டியளித்திருக்கிறார். அவர் இந்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, வங்கிகளிலும் ஏடிஎம் மையங்களிலும் பொதுமக்கள் வரிசையில் நின்று பணத்தை எடுக்க சிரமப்பட்டு வந்துட்டு இருக்க இந்த நிலையில தமிழக தலைமைச் செயலாளராக இருந்த ராம்மோகன் ராவ் வீட்டுல வருமான வரித்துறை நடத்திய சோதனையில பல கோடி ரூபாய் பிடிபட்டுள்ளதாகவும் இதே போல் பல்வேறு சோதனைகள் பல கோடி பணம் பறிமுதல் செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க நம்மளுடைய குஷ்பு. அது மட்டும் இல்லைங்க, இந்த பின்னணி குறித்த முழு விவரங்களை மத்திய அரசு வெளியிட வேண்டும். சேகர் ரெட்டி வீட்டில் கைப்பற்றப்பட்ட பணம் தொடர்பான நபர்கள் யாராக இருந்தாலும், ஏன் பிரதமராக இருந்தாலும் கூட பதவி விலக வேண்டும் என்றும், ரூபாய் நோட்டு விவகாரத்தில் தோல்வி அடைந்து விட்டதை பொதுமக்களிடமிருந்து திசை திருப்பும் விதமாக இது போன்ற சோதனைகள் நடத்தப்பட்டு வருகின்றன என்றும், மேலும் ஜன்தன் யோஜனா திட்டத்தில் வங்கி கணக்கில் பணம் பதுக்கியவர்கள் விவரங்களை பாஜனதா ஏன் வெளியிட தயங்குகிறது என்றும் தெரியவில்லை. பாஜனதாவின் திட்டம் பலிக்காது. வல்லரசாக இருக்கும் நாடுகளில் கூட பணம் தேவைப்படும் நிலையில் பணம் இல்லாத பரிவர்த்தனை சரியான முடிவாக இருக்க முடியாது என்று ராகுல் காந்தி கேட்கும் எந்த கேள்விகளுக்கும் மோடி அரசு பதிலளிப்பதில்லை என்றும், பாராளுமன்றத்தில் கூட மோடி இதற்கு பதில் அளிப்பதில்லை என்றும், அரசியல் ரீதியாக இல்லாமல் தற்போது மக்களே வந்துட்டு மோடியை பல கேள்விகள் கேட்டு வந்திருந்தாலும் மோடி அதற்குரிய எந்த பதிலையுமே வந்துட்டு அளிக்கவே இல்லை. அது மட்டும் இல்ல, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாஜனதா மிகப்பெரிய திட்டத்துடன் உள்ளது தெளிவாக தெரிகிறது. மேலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கும் திட்டமிட்டிருப்பதால் அந்த எண்ணம் பலிக்காது. ஒரு ஓட்டு கூட வந்துட்டு மோடி அரசுக்கு விழவே விழாது. அதனால பாஜனதா எப்பவுமே தமிழ்நாட்டுல காலூன்றி இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிரடியா வந்துட்டு குஷ்பு பேட்டி அளிச்சிருக்காங்க. மேலும் இது குறித்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.